MGR அவர்கள் மாதிரி நீங்க பண்ணணும்.
அண்ணன் தம்பி நல்லா இருக்கோம்.
Cross my heart and hope to die. Welcome to my dark.
யாருப்பா நீ? மாட்டு சாணியில பேசியல் பண்ண மாதிரி இருக்க.
வீசுறாங்க. அப்ப நம்மளும் போட்டா தான் மரியாதை இருக்கு.
அம்மா சொல்ல சொல்ல அப்படியே ஆட் கொடுத்துறேன்னா.
Okay mummy.
அறிவு, சிந்தனை, வீரம், வெற்றி, தொலைநோக்கு பார்வை, மகிழ்ச்சி, கருணை, அன்பு.
தம்பி கோபி,
வேகமா போடா. பிரச்சனை நமக்கு அந்த ஹோட்டலுக்காரங்கடா. இந்த மஸ்கிட்டோ மாமா நடுவுல பூந்து ஆட்டின்னு இருக்கிறான். டேய் வருபோகி வாயா, வீணா என் வழியில குறுக்க வராதடா. இவனை என்னதான் பண்றது?
அடிச்சு தூக்கிட்டுமா?
வேணா திமுங்களோம்.
ஆஹா குரு, உங்களுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கு குரு. அதுவும் குறிப்பா இந்த வேஷம் சும்மா குப்புன்னு தூக்குது. இது வரைக்கும் காப்பாத்துறதுக்கு தான் ஸ்பைடர்மேன் வந்திருக்கான். முதல் தடவை கடத்துறதுக்காக வந்த ஸ்பைடர்மேன் நீங்க மட்டும்தான்.
யோ கலியுண்ட, என்ன ஆச்சு?
பெரிய மனுஷனை கொஞ்சம் காப்பாத்துறா பிரதர், ஏதா பாத்து செய்யுங்க பிரதர்.
ஏண்டா இன்னும் அவனுக்கு அந்த அரிப்பு தீரல?
அரிப்பு அப்பப்ப வருது போகுது.
யூரின் போட்டா குணமாயிடும்னு சொல்லுவாங்களே,
யார் தர்றீங்க?
கைய புடிச்சு இழுத்தியாடா?
என்ன கைய
கைய புடிச்சு இழுத்தியா?
என்ன கைய புடிச்சு இழுத்தியா?
கைய புடிச்சு இழுத்தியாடா?
ஐயா உட்கார்ந்து பேசலாம். ஐயா ஐயா உட்கார்ந்து பஞ்சாயத்து.
இந்த மாதிரி சொல்லவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க. மனுஷனா இவன்.
என்ன மனுஷனா இவன்?
ஐயா கோவப்படாதீங்க.
என்ன கோவப்படாதீங்க?
பொறுமை.
பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்ச எனக்கு.
குரூப்ல டூப்பே அந்த பர்சன் யாரு அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. ஐயா இப்ப குரூப்பா உங்க ஆளுங்க ஏதாவது பண்ணுவாங்களா ஐயா?
ஐயா பாடலாமா?
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க. போகும்போது ஜக்கம்மா திருப்பி தருவான். போடுங்க ஐயா, ஐயா போடுங்க, போடுங்க ஐயா.
என்னடா சொல்லி வாய் முல்ல அள்ளி வீசுறாங்க. அப்ப நம்மளும் போட்டா தான் மரியாதை இருக்கு.